மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை.
பாமர மக்கள் மனதில் தன்னை பதியம் போட்டுக் கொண்டதால் உச்ச நட்சத்திரமாக உயர்ந்த எம்ஜிஆர் தன்னை நேசித்த சின்னப்பா தேவருக்கும் உதவும் நோக்கத்தில் தாய்க்குப்பின் தாரம் படத்தில் நடித்துக் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் தேவர் பிலிம்ஸ் உதயமாகி அது செழித்து வர உரம் போட்டார். அடித்தட்டு மக்களின் அன்பினால் அபிமான நட்சத்திரமாக மாறிய எம்ஜிஆர் அவர்களின் ஆதரவோடு தன் திரை வாழ்க்கைக்கு ஒரு பலமான அடித்தளம் போட்டுக்கொண்டார். எதிர்காலத்தில் புகழேணியில் ஏறவும் அன்னாடம் காட்சிகளின் ஆதரவை தக்க வைத்து கொள்ளவும் வேண்டி ஒவ்வொரு அடியையும் நிதமாக எடுத்து வைத்தார். ஆகவே தாய்க்குப் பின் தாரம் படம் முழுக்க முழுக்க அவர்களை குறிவைத்தே கதை பின்னப்பட்டது. கிராமிய சூழ்நிலையை பின்புலமாக வைத்து ஏழை எளியவர்களின் யதார்த்த வாழ்க்கையை சித்தரிக்கும் வகையில் கதைக்களம் அமைக்கப்பட்டது. அதை திரையில் பார்த்த பாமர மக்கள் பரவசப்பட்டார்கள். தங்களது வாழ்க்கை கண்முன்னே காட்சிகளாய் விரிவதை பார்த்து ஆனந்த கூத்தாடினார்கள். எம்ஜிஆர் நினைத்தபடியே தாய்க்குப் பின் தாரம் அடித்தட்டு வர்க்கத்தின் அன்பை பெற்றது. தியேட்டர்களின் திரளும் கூட்டமும் அவர்கள் வாரிக் கொடுத்த வசூலும் படத்தை வெள்ளி விழா கொண்டாட வைத்தது. ராசியான ஜோடி என ஆலாபனை செய்யப்பட்ட எம்ஜிஆர் பானுமதி காம்பினேஷனில் உருவான இப்படத்தின் கதை வசனத்தை எழுதியது யார் தெரியுமா? கவியரசு கண்ணதாசன்தான். ஒரு கதாசிரியனாக தன்னை அடையாளம் காட்ட ஆசைப்பட்டு திரை பிரவேசம் செய்த கண்ணதாசன் திசை மாறி கால சூழ்நிலையால் கவிஞனாக அவதாரம் எடுத்தவர். அவர் ஆசை அரங்கேற்றமானது இந்த படம் மூலமாகத்தான். சின்னப்பா தேவரின் சகோதரன் எம் ஏ திருமுகம் படத்தை இயக்கினார். கிராமத்து இளைஞன் முத்தையாவுக்கு ஜல்லிக்கட்டு காளையை அடக்கும் வீர விளையாட்டில் அதிக ஆர்வம். அதேபோல கம்புச் சண்டையிலும் முத்தையாவை முந்த யாராலும் முடியாது.
முத்தையாவின் வீரத்தில் மனதை பறிகொடுத்த முறைப்பெண் பானுமதி அவனை ஆழமாக நேசிக்கிறாள். அந்த அன்பை அங்கீகாரம் செய்யும் முத்தையாவும் பானுமதியை தீவிரமாக காதலிக்கிறான். குடும்பப் பகை குறுக்கே நின்று காதலர்களின் அன்புக்கு அணை கட்டுகிறது. முத்தையாவின் சாதுரியத்தால் குடும்பத்தில் பகை நீங்கி ஒற்றுமை மலர்ந்து காதலர்கள் கைப்பிடிக்கிறார்கள். மண்ணின் மனதோடு கிராமிய பின்னணியுடன் வந்த தாய்க்கு பின் தாரம் படத்தின் கதை இது. M G R, Bhanumathi, T S Balaiah, Kannambal, Kaakka Radhakrishnan, G Sakunthala என பிரபல நட்சத்திரங்கள் இதில் நடித்திருந்தனர். ஒரு கிராமத்து இளைஞனுக்கே உரிய வீர விளையாட்டான காளை பிடிப்பது, கம்பு சண்டையிடுவது என எம்ஜிஆர் புகுந்து விளையாடியிருந்தார். கிராமிய நயமும் மண்ணின் மணமும் நிறைந்திருந்ததால் படம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி பெரிய வெற்றியை தேடித்தந்தது. தாய் மகன் நடுவே உள்ள பாசப் போராட்டத்தை மனதை உருக்கும் விதத்தில் சுவைபட சொன்னதால் இப்படம் மூலம் எம்ஜிஆருக்கு பெண்களின் ஆதரவு பெருகியது. பின்னாளில் தாய்க்குலத்தின் நெஞ்சங்களில் எம்ஜிஆர் நிரந்தரமாக குடியேற தாய்க்குப்பின் தாரம்தான் நுழைவு வாசலாக இருந்தது. பானுமதி தன் கதாபாத்திரம் உணர்ந்து உணர்வு பூர்வமாக நடித்து பாராட்டு பெற்றார். எம்ஜிஆரின் தாயாக தோன்றிய கண்ணாம்பா தன் உருக்கமான நடிப்பால் தாயின் பெருமையை உணர்த்தினார். டி எஸ் பாலையா, காக்கா ராதாகிருஷ்ணனின் நடிப்பும் நயமாகவே இருந்தது. இந்த அறிந்த முகங்களோடு ஒரு அறிமுக நட்சத்திரமும் நடித்து ரசிகர்களின் கைத்தட்டல் ஆரவாரத்தை அள்ளியது. அந்த திரை நட்சத்திரம் அப்பு என்கின்ற காளை மாடுதான். பின்னாளில் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்புகளில் யானை, ஆடு, மாடு, பாம்பு, குரங்கு, புலி, சிங்கம், நாய், குதிரை என விலங்குகள் விஸ்வரூபம் எடுக்க விதை போட்டது இந்த அப்பு காளை மாடு தந்த வெற்றியால்தான். தாய்க்கு பின் தாரம் படத்தில் ஒரு நட்சத்திரமாகவே தோன்றிய அப்புவுக்கு ரசிகர்கள் தந்த அமோக ஆதரவை பார்த்த பட தயாரிப்பாளர் சின்னப்பா தேவர் பிற்பாடு தன் படங்களில் விலங்குகளுக்கு முக்கியத்துவம் தந்து காட்சிகளை அமைக்கும்படி கட்டளையிட்டார். அந்த புதிய பாணிக்கு ஆறு முதல் அறுபது வரை உள்ள ரசிகர்களின் ஆதரவு பெருகி அதுவே தேவர் பிலிம்ஸின் ஸ்பெஷாலிட்டியானது. சின்னப்பா தேவரின் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமான் அவரது அயராத உழைப்புக்கும் நேர்மைக்கும் உரிய வெகுமதியை கொடுத்து விட்டார். தாய்க்கு பின் தாரம் வெற்றி முரசு கொட்டி வசூலை வாரி வழங்கியது.
ஆபத் பாந்தவராய் இருந்து உதவிய நாகிரெட்டியாருக்கு உரிய பங்குத் தொகையை தந்து தன் நேர்மையை நிரூபித்தார். சாதாரண ஸ்டண்ட் நடிகராக தன் திரைப்பயணத்தை தொடங்கிய சின்னப்பா தேவர் தயாரிப்பாளரான போது தமிழ் திரையுலகமே தேவரை தலை நிமிர்ந்து பெருமையாக பார்த்தது. இந்த வெற்றியும் பெருமையும் எம்ஜிஆர் நாகிரெட்டியாரின் தயவால் வந்தது என தேவர் தன்னடக்கத்துடன் அப்போது மனம் திறந்து சொன்னாராம். இந்த நன்றி மறவாத நல்ல குணம்தான் தமிழ் திரை வரலாற்றிலேயே எம்ஜிஆரை வைத்து பதினாறு படங்கள் தயாரித்தவர் என்கின்ற புகழை தேவருக்கு தேடித் தந்தது. தீவிர முருக பக்தரான தேவர் தன்னை தயாரிப்பாளராக உயர்த்திய எம்ஜிஆரை எப்போதுமே முருகா முருகா என்றுதான் மனமுருகி கூப்பிடுவார். புதிய படம் ஆரம்பிக்க நினைத்தால் தேவர் முதலில் அட்வான்ஸ் தொகை கொடுப்பதும் எம்ஜிஆருக்குத்தான். முருகா, நாம் புதுப்படம் ஆரம்பிக்கிறோம் முருகா, உங்களோடு சேர்ந்து நம்ம ராமு, அதாவது யானை, சீதா, குரங்கு, லக்ஷ்மி, ஆடு எல்லாரும் நடிக்க போறாங்க முருகா. நீங்க யாரை கை காட்டுறீங்களோ அந்த பாப்பாயே உங்களுக்கு ஜோடியா போட்டுறலாம் முருகா. எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு முருகா. தேதி சொன்னீங்கன்னா அடுத்த வாரமே படத்தை ஆரம்பிச்சிடலாம் முருகா என்றபடி தேவர் பணக்கட்டுகளை எடுத்து எம்ஜிஆர் முன் பரப்பி வைப்பாராம். தேவரின் கைகளை பிடித்து முத்தமிட்டு சிரித்தபடியே அந்த அட்வான்ஸ் தொகையை வாங்கிக் கொள்வாராம் எம்ஜிஆர். திரையுலகத்தில் தன்னை எல்லோரும் சின்னவர் என்றழைக்கும் போது தேவர் மட்டும் முருகா முருகா என மனமுருக அழைப்பதை எம்ஜிஆர் ரொம்பவும் விரும்புவாராம். எழுத்தாளர் பாலபாரதிக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.